நெல்லையில் தமிழக பாஜக சார்பில் பூத் கமிட்டி தொடர்பான மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இதன் ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் nainar nagendran கலந்து கொள்ள உள்ளார். மேலும் இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், நெல்லையில் தமிழக பாஜக சார்பில் பூத் கமிட்டி தொடர்பான மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் எவ்வாறாக நடைபெற்று வருகிறது குறித்தான விரிவான தகவல்கள்.
வணக்கம் அபிராமி. தமிழக பாஜக மாநில தலைவராக nainar nagendran பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழக அரசியலில் தவிர்க்கப்பட முடியாத ஒரு மாவட்டமாக திருநெல்வேலி திகழ்ந்து வருகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்ட பாஜகவினர் சார்பாக நடத்தப்படக்கூடிய மண்டல மற்றும் மாவட்ட அளவிலான ஆலோசனை கூட்டங்கள் தொடர்ச்சியாக ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, பாஜகவை சேர்ந்த மாநில மற்றும் தேசிய தலைவர்கள் ஒவ்வொருவரும் அடிக்கடி நெல்லைக்கு வந்து செல்வதும் தற்போது அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த வாரம் நெல்லையில் நடைபெற்ற தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் தமிழக பாஜக மாநில தலைவர் nainar nagendran இருவரின் சந்திப்பும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது எப்படி, பூத் கமிட்டிகளை எவ்வாறு கையாள வேண்டும், அது மட்டுமில்லாமல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான பாஜகவில் புதிய இளைஞர்களை தேர்வு செய்வது எப்படி, தமிழக அரசு செய்ய தவறிய பட்டியல்கள் என்னென்ன போன்ற பல்வேறு விஷயங்களும் தொடர்ச்சியாக நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பா நெல்லை மாவட்ட பாஜகவினரால் தொடர்ச்சியாக ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நெல்லையில் நடைபெறக்கூடிய பூத் கமிட்டி அமைப்பது தொடர்பான ஒரு மாநாட்டிற்கான ஆய்வு பணி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக பாஜக மாநில தலைவர் nainar nagendran தலைமையில் இந்த பூத் கமிட்டி அமைப்பதற்கான இந்த ஆலோசனை மாநாடானது இந்த மாதம் பதினேழாம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் இங்கு நேரலையிலே காணலாம். நெல்லை மாவட்டம் தச்சநல்லூர் அருகே அமைந்திருக்கக்கூடிய இந்த இடத்தில் சுமார் பல்லாயிரக்கணக்கான பாஜகவினர் இங்கு ஒன்றாக திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் பதினேழாம் தேதி இங்கு நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் தேசிய தலைவர்களாக இருக்கக்கூடிய மற்றும் மத்திய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அல்லது ஜே பி நட்டா உட்பட பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய மூத்த நிர்வாகிகள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நெல்லை மாவட்ட பாஜகவினர் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது தமிழக பாஜக மாநில தலைவர் nainar nagendran தலைமையில் நெல்லை மாவட்ட பாஜகவினர் இந்த இடத்தை ஆய்வு செய்து வருகிறார்கள். வருகின்ற பதினேழாம் தேதி இங்கு நடைபெறக்கூடிய இந்த பூத் கமிட்டி அமைப்பதற்கான ஆலோசனை கூட்டம் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கிறது. தென் மாவட்டங்களான மதுரை மற்றும் விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடியிலிருந்து பல ஆயிரக்கணக்கான பாஜகவினர் இங்கு திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் தற்பொழுது அந்த காட்சியை இங்கு நேரிலே காணலாம். நெல்லை மாவட்டம் தச்சநல்லூர் அருகே அமைந்திருக்கக்கூடிய இந்த இடத்தில் அந்த பூத் கமிட்டி அமைப்பது மற்றும் முக்கிய தலைவர்களை வரவேற்கக்கூடிய இடங்கள் அமைப்பது போன்ற ஆலோசனை கூட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. சார் வணக்கம். பதினேழாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த மாநாடு குறித்து உங்களுடைய பதில் சார், உங்களுடைய பார்வை.
பதினேழாம் தேதி ஐந்து பாராளுமன்றம், மொத்தம் முப்பது சட்டமன்றம், அதில் ரெண்டு சட்டமன்றம் வந்து திருமங்கலம், திருப்பரங்குன்றம் மதுரைக்கு அருகே இருக்கனால அவங்க வரல. இருபத்தெட்டு சட்டமன்றத்திற்கு உள்ள பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் பதினேழாம் தேதி அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காகவும் எப்படியெல்லாம் தேர்தலில் பணியாற்ற வேண்டும் என்பதற்காகவும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இந்த இடத்தில் நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். அதற்கான அடிப்பட்ட வேலை அடிப்படையான வேலைகளை பார்ப்பதற்காக இன்றைக்கி ஆய்வு செய்வதற்காக இங்கே வந்திருக்கோம்.
சார், தொடர்ச்சியாக தமிழக எதிர்க்கட்சி தலைவர் கூட சேர்ந்து அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டீங்க, பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரீங்க. பொதுமக்களோட வரவேற்பு எந்த மாதிரி இருக்குது? இளைஞர்களோட வரவேற்பு எந்த மாதிரி இருக்குது சார்?
பொதுவாக ஒரு தேர்தல் அப்படி வரும்போது சில அறிகுறிகள் தெரியும். என்ன அறிகுறிகள்னா ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறிகள். ஒரு ஆட்சி மீது எவ்வளோ வெறுப்பு இருக்குது அப்படிங்கிறத எதிர்கட்சி தலைவர்கள் அவங்க போகும்போது அதனுடைய வரவேற்பை பார்த்தாலே தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சியினுடைய தலைவர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் மேட்டுப்பாளையத்தில் இந்த பயணத்தை ஆரம்பித்தாங்க. அதனைத் தொடர்ந்து நான் பல இடங்களில் கோயில்பட்டி, அப்புறம் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை போன்ற பகுதியில் நானும் கூட போயிருந்தேன். பொதுமக்கள், இளைஞர்கள் ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்போடு இந்த ஆட்சி மாற்றத்திற்கு எதிரான ஒரு குரலாக நிறைய வரவேற்பு இருக்கிறதை பார்க்க முடிஞ்சது. ஸோ அதை நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
சார், வரக்கூடிய இந்த மாநாடுல சிறப்பு அழைப்பாளர்கள் யார் யார் வராங்க, எவ்வளோ பேர் இதை கலந்துக்கிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம் சார்?
இல்லை, கிட்டத்தட்ட இதில் வந்து எங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு பூத் இருக்குது. ஒரு பூத்துக்கு பன்னிரெண்டு பேர் வச்சு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பட் எல்லோரும் அந்த டைமில் வர முடியுமாங்கிறது சொல்ல முடியாது. அதனால் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு பன்னிரெண்டு ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கிறாங்க. எவ்வளோ வருவாங்கங்கிறது அந்த அன்னைக்குள்ள சூழ்நிலையை பொறுத்து சொல்ல முடியும்.
தேசிய தலைவர்கள் யாராவது வர வாய்ப்பு இருக்குதா சார்?
நாங்கள் வந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் கேட்டிருக்கிறோம். அவங்க இன்றைக்கி வருவாங்களா இல்லையாங்கிறது இன்றைக்கி தெரியும். அப்படி இல்லைன்னா எங்களுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள், சப்போஸ் அவன் இல்லைன்னா மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள், அவர்களை பார்த்து யாராவது ஒருத்தர் வந்து கலந்துக்குவாங்க.
Thank you. மாநில தலைவர் nainar nagendran கூறிய கருத்தை கேட்க முடிந்தது அபிராமி. வருகின்ற பதினேழாம் தேதி தமிழக பாஜக சார்பில் நெல்லை மாவட்டம் தச்சநல்லூர் அருகே அமைந்திருக்கக்கூடிய இந்த இடத்துல சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பாஜகவினர் கூடக்கூடிய அந்த பூத் கமிட்டி அமைப்பது தொடர்பான அந்த மாநில மாநாடும் நடைபெற இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பூத் கமிட்டி அமைப்பு தொடர்பான இருக்கட்டும், ஆலோசனை கூட்டங்களாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக தமிழக பாஜக மாநில தலைவர் nainar nagendran தலைமையில் நடைபெற்று வருகிறது. வருகின்ற பதினேழாம் தேதி இங்கு நடைபெற இருக்கக்கூடிய அந்த பூத் கமிட்டிக்கான மாநாடு தற்போது அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத மற்றும் அனைத்து தலைவர்களாலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாநாடாக அமையும் என்றே தமிழக பாஜக மாநில தலைவர் nainar nagendran தெரிவித்திருக்கிறார். அபிராமி.
தமிழக பாஜக சார்பில் பூத் கமிட்டி மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் குறித்தான விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.